நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணி அள்ளுறதுக்கு ஒரு ட்ராலி வாங்கியிருந்தேங்க. பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. 2 டயர் இருக்குது. சிங்கிள் டயர் இருந்துச்சுங்க. அதை பார்த்தா அது அந்த அளவுக்கு செட் ஆகலைங்க. 2 டயர் இருக்கிறது நல்லா இருக்குதுங்க. பின்னாடி லெக்கும் 2 கொடுத்துருக்குறாங்க. ஸோ பள்ளத்தில் நிறுத்தணும் அப்படின்னம்னா கூட எதுவும் மூவ் ஆகிறது இல்லைங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பேஷனில் தான் அள்ளிட்டு இருந்தேங்க. ஒரு 10-15 பேஷன் இருக்கும். 15 டைம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ எல்லாமே ஒரே இதில் நம்ம அள்ளி போட்டு அப்படியே தள்ளிட்டு போய் கொட்டிடலாங்க. இது ட்ரம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்குங்க. ஸோ அதனால் வந்து துரு பிடிக்கிறது, அரிக்கிறது இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. மெட்டீரியலில் இருந்துச்சு அப்படி மெட்டலில் இருந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது துரு பிடிச்சிரும், ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிரும். இதை அப்படியே கமுத்திடலாங்க. கமுத்தி கொட்டிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா மேட்டூரில் இருக்கிற அமிர்தா மிஷினரிஸ் அப்படிங்கிறதுல தான் வாங்கினேங்க. யாராவது தேவைப்பட்டதுன்னா நான் நம்பர் கொடுக்குறேன், அதில் வாங்கிக்கோங்க. Thank you.